ஸ்வர்ணாச்சல மகாபுண்ணிய சர்வதேவ நிஷேவித பிரமாதயோபி எம் தேவ சே வந்தே ஸ்ரத்தையா சக தம் பவந்தம் அகம் பதப்யாம் ஆக்ரமயம் நகோத்தம க்ஷமஸ்வ ததகம் மேஸ்திய தயயா பாபசேதச த்வன்மூர்த்தினி கிருதாவாசம் மாதவம் தர்ஷ்யஸ்வமே. பொருள்: பிரம்மா முதலிய தேவர்களும் கூட எந்த வேங்கடமலையை வணக்கத்துடன் வந்தடைந்து சேவிக்கின்றனரோ அப்படிப்பட்ட தங்கம் நிறைந்ததும் அளவு கடந்த புண்ணியமுள்ளதும் எல்லா தேவர்களாலும் வணங்கப்பட்டதுமான ஸ்ரீனிவாசனுக்கு இருப்பிடமான ஹே மலையே, தங்களை கால் வைத்து ஏறுகிறேன். ஓ சிறந்த பர்வதமே, அதனால் ஏற்படும் எனது பாவத்தை கருணையினால் தாங்கள் பொறுத்து கொள்ள வேண்டுகிறேன். தங்களுடைய சிகரத்தில் வசிக்கும் லக்ஷ்மிபதியான ஸ்ரீ வெங்கடேசனை தாங்கள் எனக்கு தரிசனம் செய்து வைத்து அருள வேண்டும்.